அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று சொல்லப்போகும் கதையின் பெயர் உழைப்பின் பலன். ஒரு கிராமத்தில் ராமன் என்ற ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தான். அவன் கடுமையாக உழைக்கக்கூடியவன். அவனுக்கு மூன்று பிள்ளைகள். மூவரும் தினமும் நன்றாக சாப்பிட்டுவிட்டு வெட்டியாக ஊரை சுற்றி திரிந்து கொண்டு இருந்தனர். மூவரும் தந்தைக்கு எந்த விதத்திலும் விவசாயத்தில் உதவி செய்வது கிடையாது. ராமன் தனக்கு தெரிந்த விதத்தில் உழைப்பை பற்றி மூவருக்கும் கூறி வந்தார். எந்த பலனும் இல்லை. ராமனுக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. மூவரையும் அழைத்து, தான் கொஞ்சம் பணம் சேமித்து நமது நிலத்தில் புதைத்து வைத்துள்ளேன், எடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி இறந்து போனார். மூன்று பிள்ளைகளும் நிலத்திற்கு சென்று ஒரு இடம் விடாமல் தோண்டி பார்த்தனர். பணம் இல்லை. என்ன செய்வது என்று தெரியாமல் தோண்டிய நிலத்தில் வாழைக்கன்று வைத்து வளர்த்து வந்தனர். அந்த மரம் நன்கு வளர்ந்ததும் அதிலிருந்த அனைத்தையும் விற்று செல்வந்தர் ஆனார்கள். தங்கள் தந்தை நிலத்தில் புதைத்து வைத்திருப்பதாக சொன்னது உழைப்புதான் என்பதை உணர்ந்து அந்த மூவரும் நன்றாக உழைக்க ஆரம்பித்தனர். நன்றி, வணக்கம். என் கதை பிடித்திருந்தால் SUBSCRIBE செய்யுங்கள்.